ஸ்ரீமதே ராமானுஜாய நம. சாரி, தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, இரண்டாம் திருமொழி பத்தாவது பாசுரம். கரியமாமுகிற் படலங்கள் கிடந்து அவை முழங்கிட களிறன்னு பெரிய மாசுனம் வரையனப் பெயர்தரு பிரிதியம் பெருமானை வரிகொள் வண்டறை பைம்பொழில் மங்கையர் கலியனது ஒலிமாலை அரிய இன்னிசை பாடு நல்லடியவர்க்கு அருவினை அடையாவே. கரியமாமுகில் படலங்கள் கிடந்து அவை முழங்கிட களிறென்று பெரிய மாசுனம் வரையனப் பெயர்தரு பிரீதி எம் பெருமானை வரிகொள் வண்டறை பைம்பொழில் மங் வழி வரிகொள் வண்டறை பைம்பொழில் மங்கையர் கலியனது ஒலிமாலை அரிய இன்னிசை பாடும் நல்லடியார்க்கு அருவினை அடையாவே. நான் கற்பனை பண்ணிக்க முடியும். ஏன்னா இங்கேயும் கற்பனை பாருங்க. கரிய மாமுகிற் படலங்கள் கிடந்து பெரிய நீர் நிறைந்த மேகங்கள் படிந்து அவை முழங்கிட அவைகள் இடி இடிக்கின்றன. அது என்னாச்சுன்னா பெரிய மாசுணம், பெரிய மலைப்பாம்பு. அது என்ன பண்ணுறது? களிறு என்று தனக்கு இரை கிடைத்தது. பெரிய யானை நமக்கு சாப்பாட்டுக்கு கிடைச்சது. மேகத்தை பார்த்து பெரிய மலைப்பாம்புகள் இது ஒரு யானை நமக்கு இரையாகும் அப்படின்னு நினச்சிண்டு வரையன பெயர் தரு. இந்த மலைப்பாம்புகள் மலை போல நகர்கின்றன. அப்படிப்பட்ட பிரீதியம் பெருமானை, அப்படிப்பட்ட பிரீதியில் இருக்கும் எம்முடைய பெருமானை எப்படி இருக்க பாருங்க. கரிய மாமுகிற் படலங்கள் கிடந்து அவை முழங்கிட களிரன்னு பெரிய மாசுனம் வரையன பெயர் தரு. வரையன மலை போல நகர்கின்றன அந்த யானையை பிடிச்சி சாப்பிட்றதுக்கு யானை நினச்சின்னு இருக்க அந்த வேகத்தை. அப்படிப்பட்ட பிரீதி எம் பெருமானை வரிகொள் வண்டறை பைம்பொழில் மங்கையர் கலியனது ஒலிமாலை. வரிகொள் வண்டரை வரி நிறைந்த வண்டர்கள் சேர்ந்த பொழில்கள் சூழ்ந்த திருமங்கை மன்னனுடைய கலியன் திருமங்கை ஆழ்வாருடையது இந்த ஒலிமாலையை அரிய இன்னிசை பாடு நல்லடியவர்க்கு. அரிய இன்னிசையோடு பாடணுமா? பாட முடியுமா தெரியல, பாசுரங்கள்லாம் பெருசாக இருக்குது. அரிய இன்னிசை பாடு நல்லடியவர்க்கு அருவினை அடையா அவர்களுக்கு பாவங்கள் சேரா.
தீர்க்க முடியாத வினைகள். அருவினைனா சாதாரணமாக பாவங்கள்னு சொல்லிடலாம். பாவ பாவங்கள் சேரா அப்படின்னு சொல்கிறார். ஒன்றும் கஷ்டம் இல்லை, பாசுரத்தை ஒருத்தரம் படிச்சுடலாமா? கரியமாமுகிற்படலங்கள் கிடந்து அவை முழங்கிட களிறு என்று பெரிய மாசுனம் வரையனப் பெயர் தரு பிரீதியம் பெருமானை வரிகொள் வண்டரை பைம்பொழில் மங்கையர் கலியனது ஒலிமாலை அரிய இன்னிசை பாடும் நல்லடியவர்க்கு அறிவினை அடையாவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.